கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் டாக்டர் ஜெயசேகரன் மெடிக்கல் டிரஸ்ட் சார்பில் A C R S I தென்மண்டல சந்திப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கருத்தரங்கு நாகர்கோவிலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இது புரோக்டாலஜி நிபுணர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்களின் முதன்மையான கூட்டமாகும். இந்நிகழ்வு நோயாளியின் விளைவுகளை மேம்படுத்துவதற்கான அறுவை சிகிச்சை நுட்பங்களை மேம்படுத்துவதற்கும் புரோக்டாலஜி துறையை முன்னேற்றுவதற்கும் ஒரு முக்கிய சந்தர்ப்பமாக அமையும் என்றும், மாஸ்டரிங் புரோக்டாலஜி டெக்னிக்ஸ் என்ற கருப்பொருளில் இந்த கருத்தரங்கு மே பதினொன்று, பனிரெண்டு தேதி ஆகிய தேதிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டாக்டர் ஜெயசேகரன் மருத்துவ அறக்கட்டளை சுகாதார பராமரிப்பில் சிறந்து விளங்குவதற்கான அர்ப்பணிப்புக்காக புகழ்பெற்றது. பயிற்சியாளர்களுக்கு தேவையான திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு ஆற்றல் மிக்க திட்டத்தை தொடுத்துள்ளது. புரோக்டாலஜி நிலப்பரப்பு தொடர்ந்து உருவாகி வருவதால் டாக்டர் ஜெயசேகரன் மருத்துவ அறக்கட்டளை இந்த துறையில் முன்னேற்றம் மற்றும் நோயாளிகளுக்கு விதிவிலக்கான கவனிப்பை வழங்குவதற்கு தேவையான கருவிகளுடன் பயிற்சியாளர்களை சித்தப்படுத்துவதில் உறுதியாக உள்ளது. புரோக்டாலஜி நுட்பங்களில் தேர்ச்சி பெறவும் அறுவை சிகிச்சையின் எதிர்காலத்தை வடிவமைக்கவும் இந்தியாவிலிருந்து அதிக மருத்துவ வல்லுநர்கள் இந்த அற்புதமான கருத்தரங்கு கூடியுள்ளதாகவும் கூறினார்.
ஊரில் நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மோஷன் பேதி போகிற டைமில் உள்ள எரிச்சல், அல்ல ஒரு மூலம் பௌத்திரம்னு சொல்கிற மாதிரி அதில் வெளியே தள்ளிட்டு வர்றது. இது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்கள பாதித்தாலும் அதை வெளியே டாக்டர்ஸ்கிட்ட போய் சொல்கிறதுக்கோ மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்கோ பயப்படுறாங்க. அதனால் என்ன ஆகுது, இந்த குறுக்கு வழியில் படிக்க போலி மருத்துவர்கள் நிறைய மூலம் பௌத்திரம்னு அங்கங்கே போட்டு நிறைய காம்ப்ளிகேஷனோட வராங்க. இப்போ டாக்டர்ஸ் மற்ற பெரிய ஆப்ரேஷன்கள்லாம் பண்ணுற டைமில் இதை ஒரு சின்னதாக விட்டுறாங்க. அதனால் இன்னும் என்ன பண்ணுறோன்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மக்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை கண்டுபிடிச்சா எப்படி சயின்டிஃபிக் முறையில் ரொம்ப குயிக்காக அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது, காலையில் ஆப்ரேஷன் பண்ணி சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம், ஒரு பிரச்சனை இல்லாமல். அதை திருப்பி வராமல் இருக்க தடுக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கிறத பற்றி ஒரு இந்தியா முழுவதும் உள்ள தலைமை சிறந்த மருத்துவர்களை அழைத்து நம்ம குமரி மாவட்டத்தில் உள்ள மருத்துவர்களுக்கு ஒரு பயிற்சி வழங்கக்கூடிய இது. இதில் இப்போ குறிப்பாக மூலம் பௌத்திரம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்னென்ன முறையில் மிக சிறந்த முறையில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடியதுங்கிற ட்ரைனிங் சொல்கிறோம். ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங், அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பண்ணி காட்டி அவங்களுக்கு ஒரு அதை ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது நிச்சயமாக இது ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு வியாதி இல்லை. உரிய நேரத்தில் மருத்துவர்களை அணுகி, அறுவை சிகிச்சை நிபுணர்களை அணுகி இதை செய்து அதை ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நிச்சயமாக அதுக்கு ஒரு பரிபூர்ண குணத்தை கொடுக்க முடியும், விடுதலை கொடுக்க முடியுங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி.
சின்ன சின்ன குழந்தைகளுக்கு இந்த நோய் வந்து அதிகமாக இப்போ வந்துட்டு இருக்கு. அது எதனால மேடம்?
வந்து அப்படி சின்ன வயசுல
நம்முடைய உணவு பழக்கங்கள், அதாவது சாதாரண நம்ம உணவில் நிறைய கீரை, காய்கறி இதெல்லாம் பழக்கணும். அப்போ தான் நம்முடைய மோஷனை வந்து அழகாக வெளியே வரும். இதை நம்ம சாப்பிட்றதே இந்த ஹைஃபை பிஸ்கெட்டு, பிஸ்தா மாதிரி சாப்பிட்ற டைமில் அதில் ஃபைபர் டயட் இல்லாமல், நார்ச்சத்து உள்ள உணவு இல்லாமல் இருக்கிறனால தான் இது மெயின் காரணம். பிள்ளைங்களுக்கும் சின்ன மலச்சிக்கல் வர காரணம். ஸோ காய்கறிகள், கீரை வகைகள் இவைகள் அதிகமாக சாப்பிட்ற டைமில் நிறைய போகும். ரெண்டாவது நிறைய தண்ணி குடிக்கணும். நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் இந்த ஏரேட்டட் அல்லது கார்பனேட்டட் வாட்டர் குடிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. அது இன்னும் தண்ணியை அது ஒரு கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணும். மினிமம் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது அதிகமாக தண்ணி குடிக்கிற டைமில் அந்த மோஷனை வந்து ஃப்ரீயாக போகிறதுக்கு இது இருக்கும். இது ஒரு படி தலைவலி காய்ச்சல் வந்தால் உடனே வைத்தியம் பண்ணுறோமோ அதே மாதிரி ஆரம்பத்திலேயே அதுக்கு வரு மருத்துவம் செய்தோம்னா நிச்சயமாக அதிலிருந்து பெரிய காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்க முடியும்.
இந்த நோய் எப்படி வருது டாக்டர்? இது எப்படி எதனால் வருது?
இதுதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்த நோய் எப்படி வருதுன்னு கேட்டால் எங்களுக்கு பதில் இல்லை. நோய் வந்த நோய்க்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுகிறதுங்கிறதான் இது.
இல்லை, சில அந்த ஹீட்டில் வருது. இப்போ மக்கள் நினைக்கிறாங்க.
இல்லை, கண்டிப்பாக ஒவ்வொரு காரணம் தான்.
இல்லை, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க.
உணவு வகைகள் வர்றதுனால வருது, ஹீட்னால கண்டிப்பாக அது ஹீட்னால வருது. அந்த நம்ம ஹேண்ட் வா மோஷன் போயிட்டு வந்து வாஷ் பண்ணுற இடம், அதுலேயும் ஒரு ரஃப்பான டிஷ்யூவோ ரஃப்பான முறையோ சுத்தமில்லாத தண்ணீரோ யூஸ் பண்ணுறது. தொழிலாளர்கள் நிறைய விவசாயிகள் வந்து இந்த போய் அந்த மண்ணை வச்சு அதை க்ளீன் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து கிருமிகள் உள்ளே போகிறதுக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொன்று மெயின் முக்கியம் வந்து உணவு வகைகள். இன்னொரு முக்கியமான பழக்கம் வந்து பாத்ரூமில் போய் புக்கு படிக்கிறது. பாத்ரூம் நம்ம புக்கில் லைப்ரரியில் போய் பாத்ரூம் போக மாட்டோம். அதே மாதிரி தான் பாத்ரூமில் போய் பாத்ரூம் போகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதில் போய் முக்குறது, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா டைம் அதில் போய் உட்காந்தா ரிலாக்ஸ் பண்ணுறது, சிகரெட் குடிக்கிறதுங்கிற பழக்கம் இருக்கிறனால தான் அதிகமாக செல்ஃபோன் பார்க்குறது.
செல்ஃபோன் பார்க்குறது
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அதனால தான் ரொம்ப நேரம் அந்த பாத்ரூமில் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
எல்லாருமே இப்போ அதான் பண்ணுறாங்க.
ஸோ பாத்ரூம் ஒவ்வொன்றுக்கும் அதுக்குள்ள பர்பஸை பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு நல்ல இது கிடைக்கும் சார்.
ஓகே.